எவ்வளவு கடினமான சோதனைகளை நீ சந்தித்து கொண்டிருக்கின்றாய் என்று எனக்கு தெரியும். உன்னுடைய ஆன்மா பெரிய நிலையை அடைய வேண்டும் என்பதற்காகத்தான் உன்னை சுத்தப்படுத்தும் வேலை இப்பொழுது நடந்து கொண்டிருந்தது. சற்று நேரத்தில் மிகப்பெரிய அதிசயம் நடந்து உன் வாழ்விற்கு மிகப்பெரிய ஒளியை நான் வெளிச்சத்தை பிரகாசமாக கொடுக்க உள்ளேன். உன்னுடைய மனம் பல தியாகங்களை செய்தும் ஒரு பிரயோஜனமும் இல்லை என்கின்ற அளவிற்கு சிலர் உன்னை நடத்தினார்கள். நீ அவர்களுக்கு புரிந்த நன்றியை மறந்து உன்னையே காயப்படுத்தினார்கள். உன்னுடைய நிலைமை என்ன என்று தெரிந்தும் உன்னை மேலும் மேலும் கஷ்டப்படுத்துகின்ற அவர்களையும் வாழ்க்கை சோதித்து கொண்டுதான் இருக்கின்றது. உனக்கு துன்பத்தை நினைத்து விட்டு ஒருவராலும் அங்கு சந்தோஷமாக வாழ்ந்துவிட முடியாது என் குழந்தையே. என்னுடைய ஆசிர்வாதம் உனக்கு இருப்பதால், கடவுள் தேர்ந்தெடுத்த குழந்தையாக நீ இருப்பதால் மிகப்பெரிய மாற்றத்தை இப்பொழுது சற்று நேரத்தில் அதிசயமாக புரிந்து உன் வாழ்க்கையை நான் முன்னேற்ற வந்து விட்டேன். நீ நல்லவனாக இருப்பது உனக்கு சோதனைகளை தருகிறது என்று நீ நினைக்கின்றாய். நல்லவர்கள்தான் அதிகமாக காயப்படவும் செய்கின்றார்கள். ஏனென்றால் அவர்கள் பிறருடைய காயங்களை புரிந்து நடக்கின்றார்கள். ஆனால் அவர்களின் காயங்களை புரிந்து கொள்ள ஆள் இல்லை. எல்லோரும் உன்னை போலவே யோசிப்பார்கள் என்று நீ நினைப்பதுதான் தவறு. ஒவ்வொருவருக்கும் அவரவர்களுடைய பயணம் வேறு என்பதால் உன்னை அப்படி நடத்தினார்கள். உன் நன்மை உன்னை உயர்த்தும் என்பதை நீ மறந்து விடாதே. ஒரு பொழுதும் உடைந்து போகாதே. தன் நம்பிக்கையும் எல்லைகளும் எப்பொழுதும் சேர்ந்தே இருக்க வேண்டும். நீ யாருக்காக கண்ணீர் வடித்தாய், யாரை மன்னித்தாய்? இறைவன் அமைதியாக எல்லாவற்றையும் நான் பதிவு செய்து கொண்டுதான் இருக்கின்றேன். நீ காயம் அடைந்த அதே இடம் ஒரு நாள் ஆசீர்வாதமாகவும் மாறும். உன்னுடைய நல்ல மனம், உன்னுடைய வெகுளியான அப்பாவித்தனமான இந்த குணம் ஒரு பொழுதும் உன் பலவீனம் அல்ல. தெய்வத்தினுடைய அடையாளம்தான். தெய்வம் உன்னோடு இருப்பதனுடைய அறிகுறிதான் இவையெல்லாம். ஒருவருடைய மனதையும் நீ புண்படுத்தாதவாறு நடந்து கொள்கின்றாய். நேரமும் சூழ்நிலையும் அனுபவமும் புதிய மனிதர்களினுடைய உணர்வுகளையும் மாற்றுகின்றது. மாற்றம் அன்பை குறைப்பது போல தோன்றினாலும் ஆனால் நீ மாறவில்லை. எந்த எதிர்பார்ப்புமே இல்லாமல் உனக்கான வேலைகளை செய்து வருகின்றாய். அன்போடும் கவனத்தோடும் நல்ல வார்த்தைகளோடும் நல்ல செயல்களோடும் உன்னுடைய வாழ்க்கை இப்பொழுது நிறைந்திருப்பதால் வெற்றிக்கு சிறு தூரம்தான் உள்ளது.
உன்னுடைய உள்ளத்தில் என்னை வைத்து வழிபடும் காரணத்தால் உன்னுடைய வாழ்க்கை இப்பொழுது பிரகாசமடைய தொடங்கிவிட்டது. அழகாக உன் வாழ்க்கை மாறும். உன்னை வாட்டி வதைத்தவர்களெல்லாம் உனக்கு பெருமை சேர்க்கக்கூடிய அளவிற்கு நடந்து கொள்வார்கள். உன்னுடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய அத்தனை தேவைகளும் வேண்டுதல்களும் ஒவ்வொன்றாக இனி நிறைவேறும். ஒரே ஒரு மாற்றம் வந்து அது பேரதிசயமாக உன் வாழ்க்கையை இப்பொழுது ஜொலி ஜொலிக்க வைக்கப் போகின்றது. ஆழமான அன்பு சிலருக்கு சுகமாக அல்ல, அது அவர்களை பயத்தை கூட ஒரு சில நேரம் கிளறிவிடும், குழப்பமாக கூட மாறிவிடும். அளவோடு இருப்பதுதான் எப்பொழுதுமே சுமையாகாது. அதிக அன்பு கூட சில நேரங்களில் சுமையாக மாறும் வாய்ப்பு உள்ளது. அளவோடு அன்பை கூட காட்டு. நீ வளர்கிறாய் என்பதை மட்டும் தெரிந்து கொள். பாதுகாப்பு இல்லாத உணர்வு உனக்குள் ஏற்படக்கூடாது. என் மீதான பக்தி எப்பொழுதும் உனக்கு பாதுகாப்பை கொடுக்கக்கூடியது, உன் வாழ்க்கையை நலப்படுத்தக்கூடியது. நீ இனி வளமோடு வாழ்வாய் என்று உறுதி கொடுக்கின்றேன். நல்லது நடக்கும்.